பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கு அமைய இந்நடவடிக்கை கருமபீடம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இம்முறை பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதிலும் உள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கு போலீஸ் தலைமையகத்திலிருந்தே நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடிந்துள்ளது.
මෙවර නවීන තාක්ෂණය පාවිච්චි කරලා
இம்முறை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ரோந்து நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கு நாட்டில் எப்பாகத்தில் இடம்பெறும் எந்தவொரு விடயம் தொடர்பாகவும் இதன் தலைமையகத்திற்கு அறிவிக்க அதிகாரிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதற்கான அவசர தொலைபேசிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மிக குறுகிய காலத்தில் நாட்டின் அனைத்து பாகங்களையும் உடனடியாக தொடர்பு படுத்தும் செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் 54 வாக்கெண்ணும் நிலையங்களை தொடர்பு படுத்தி அவற்றின் பாதுகாப்புக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அந்த வாக்கெண்ணும் நிலையங்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவ்விடங்களை நடவடிக்கை மையத்தினூடாக கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த 54 இடங்களையும் இந்நடவடிக்கை மையத்திலிருந்து நேரடியாக கண்காணிக்கும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொழும்பு நகரில் உள்ள வாக்கெண்ணும் நிலையங்கள் ட்ரோன் கேமராக்களூடாக 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படும்.
නිරීක්ෂණය කරන්න සැලසුම් කරලා තියෙනවා.